வணக்கம். நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது ஊக்கமும் ஆக்கமும் தரும் ஒளிக்கதிர் செய்திகள். ஷெல்டர் ட்ரஸ்ட் சார்பில் திருவள்ளூர் மாவட்டத்தில் ஏழை மற்றும் பழங்குடி மக்களுடன் உற்சாகமாக கொண்டாடப்பட்ட பொங்கல் விழா. திருவள்ளூர் மாவட்டத்தில் உள்ள குடியம், வரதாபுரம், குப்பம்மா சத்திரம் ஆகிய பகுதிகளில் வசிக்கும் ஏழை மற்றும் பழங்குடி மக்களுடன் இணைந்து ஷெல்டர் ட்ரஸ்ட் சார்பில் பாரம்பரியமும் மனிதநேயமும் ஒன்றிணைந்த வகையில் பொங்கல் விழா மிகச் சிறப்பாகவும் மகிழ்ச்சியுடனும் கொண்டாடப்பட்டது. இந்த மனிதநேய விழாவில் திருவள்ளூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் கற்பகம் மற்றும் நியூ காலேஜ் சென்னை என்சிஎஸ்ஏ இயக்குனர் மற்றும் இணை பேராசிரியர் டாக்டர் ஜே சுலைமான் சிறப்பு விருந்தினர்களாக கலந்து கொண்டு விழாவை சிறப்பித்தனர். பின்னர் சமூக ஒற்றுமை, கல்வி மற்றும் சேவையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தி சிறப்புரையாற்றினர். இதனைத் தொடர்ந்து விழாவின் முக்கிய அம்சமாக ஏழை மக்களின் வாழ்வாதாரத்தை உறுதிப்படுத்தும் நோக்கில் இருநூத்தி எழுபது ஏழை பெண்களுக்கு புது புடவைகள் மற்றும் நூறு ஏழை குடும்பங்களுக்கு அத்தியாவசிய மளிகைப் பொருட்கள், நூறு குழந்தைகளுக்கு கல்வி ஊக்கமாக ஸ்டேஷனரி கிட்கள் வழங்கப்பட்டன. இந்த உதவிகள் பெறுநர்களின் முகங்களில் மகிழ்ச்சியையும் நம்பிக்கையையும் மலரச் செய்தன. இதில் நாசரத் கல்வியியல் மகளிர் கல்லூரி சென்னை உதவி பேராசிரியர் மற்றும் என்எஸ்எஸ் திட்ட அலுவலர் doctor B Gayathri, shelter trust இயக்குனர் ஏ டி சாலமன்ராஜ், சமூக சேவையாளர்கள் கோதண்டன், ஜெய்பால், ஸ்ரீதர், பிரபா மற்றும் ஷெல்டர் ட்ரஸ்ட் பணியாளர்கள் அனைவரும் கலந்து கொண்டு விழாவை சிறப்பாக நடத்தினர். ஏழை மற்றும் பழங்குடி மக்களுடன் பொங்கல் மகிழ்ச்சியை பகிர்ந்து கொண்ட இந்த விழா சேவை மனப்பான்மையும் சமூக பொறுப்பும் கொண்ட அமைப்பாக ஷெல்டர் ட்ரஸ்டின் செயல்பாட்டை மீண்டும் ஒருமுறை உறுதிப்படுத்தியது.